ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் திருநெல்வேலி அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காய வடகம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சின்ன வெங்காயத்தில் ஒரு வடகம் தான், தாளிப்பு வடகம்னு கூட இதை சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அதுக்கு மேலே கூட இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு அவசரத்துக்கு கூட நம்ம ஒரு தயிர் சாதம்னாலும் சரி, மோர் குழம்பு, சாம்பார், ஒரு கூட்டாஞ்சோறு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். குறிப்பாக திருநெல்வேலி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தோரம்பருப்பு சோறுக்கு இந்த வடகம் போட்டால் தான் அதோடைய மனமே அருமையாக இருக்கும். அப்படி அந்த வடகம் தான் இன்றைக்கி நம்ம எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அத்தை தான் இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. ஒரு செமையாக இருக்கும் பாருங்கள். வடகம் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தை ரொம்ப அருமையாக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. வெங்காயம், கூழ் வடகம் எல்லாமே நல்லா அழகாக போட்டு வச்சுக்குவாங்க. இது ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். என்ன நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு முறை இதை நம்ம வெயிலில் வச்சு வச்சு எடுத்துட்டா போதும், வண்டு வைக்காமல் இருக்கும், அவ்வளோதான். ஒரு ஒரு அவசரத்துக்கு தாளிப்புக்கு கூட இப்போ சட்னி தாளிக்கிறீங்க, ஒரு குழம்பு தாளிக்கிறீங்கன்னா கூட இதை நீங்கள் வந்து போட்டு தாளித்து சாம்பார்லேயோ இல்லை த சட்னிலையோ எதில் நான் புளிக்குழம்புக்கெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும், தாளித்து கொட்டிக்கலாம். அவசரத்துக்கு மோர் குழம்புக்கு கூட நம்ம வேறு எதுவும் இல்லை அப்படின்னா கூட இந்த வடகத்தை லைட்டாக கடுகுளுந்தம்பருப்பு போட்டு இந்த வடகத்தை போட்டு தாளித்து நம்ம தேங்காய் அரைச்சி போட்டு மோர் குழம்பு சூப்பராக வைக்கலாம், அருமையாக இருக்கும். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா அளவுகளுமே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன் அந்த இருபது எண்ணிக்கை நான் மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். எனக்கு தக்கன அந்த காரம் எடுத்திருக்கேன். அதையும் அந்த வெந்தயத்தையும் என்ன பண்ணுங்கள், ஒரு கிளாஸ் தண்ணீரில் நல்லா ஊற வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அந்த மிளகா நல்லா அரைப்படணும், ஊற வச்சுருங்க. அதுபோல் எடுத்து வச்சுருக்க அந்த உருட்டு பருப்பு, வெள்ளை உருட்டு பருப்பையும் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அரைக்கக்கூடிய மசாலா பொருட்கள் எல்லாமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஜீரகம், அந்த மிளகா வத்தல், வெந்தயம், பூண்டு, அந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும். இந்த சின்ன வெங்காயம் எதுக்கு கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அரைய அரையாது, அதனால தான் அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதே போல் கட்டி அரைச்சி வச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த ஊற வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு அந்த மிளகா வத்தல், வெந்தயம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஜீரகம் கொஞ்சம் வெந்தயம், சாரி ஜீரகம் கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க கட்டியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறிடுச்சு. இந்த உளுந்தானது தண்ணியே சேர்க்கக்கூடாது. மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக இதுக்கு எவ்வளோ உப்பு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கூட நம்ம தேவைப்பட்டால் கூட உப்பு சேர்த்துக்கலாம், என்றைக்குமே கம்மியாகவே சேருங்க. இந்த ரெ இந்த ரெண்டு ஸ்பூன் உப்பை நம்ம தண்ணி சேர்க்காம இந்த உளுந்தில் போட்டு ஒரு சுற்று சுற்றி இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். அதே மாதிரி அந்த மசாலா கலவைகளுக்கு அந்த ஊற வச்சுருக்க தண்ணியை தான் யூஸ் பண்ணிக்கோங்க. அதிக அளவு தண்ணி ஊற்றிடாதீங்க.
நம்ம இது வந்து ஒரு பைண்டிங்க்கு தான். அந்த உளுந்து வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்புக்கும் அதே சமயத்தில் நம்ம அந்த வடகம் உடையாமல் இருக்கிறதுக்கும் தான் அந்த உளுந்து. இப்போ இது ஒரு கை குத்து இருக்கும். இந்த கருவேப்பிலை கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும், நல்ல மணமாக இருக்கும். இந்த வெங்காயத்தை இதே போல் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடிசாக இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் நம்ம என்னென்ன பண்ணுறோங்கிறத பார்ப்போம். அந்த பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து தேவையான அளவு இதில் நான் போட்டிருக்க மெஷர்மெண்ட் அதுபடியே எல்லாமே சேர்த்துக்கோங்க. கடுகை வந்து திரித்து போட்டுறாதீங்க, வடகம் வந்து கசந்துரும். இப்போ அந்த அரைச்ச மிளகாய் வத்தல் விழுதை இதோட சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. சொன்ன மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா இதே போல் கட்டியாக அரைச்சி விட்டுட்டு அந்த வெங்காயத்தோட மெதுவாக இதே போல் நல்லா இப்படி எடுத்து விடுங்க. ரொம்ப போட்டு அழுத்தி பிசைஞ்சிடாதீங்க. எதனால் நம்ம அழுத்தி பிசையக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்திலேருந்து நீர் விட்டுரும், அப்புறம் உங்களுக்கு சரியாக பிடிக்க வராது. இதே போல் நம்ம உளுந்து வந்து சரியாக அந்த ப சரியாக போடலைன்னா அந்த வெங்காயம் வந்து உதிர்ந்துரும். வடகமானது நம்ம எண்ணெயில் பொரிக்கும் பொழுது தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் கரெக்டாக கொடுத்த அளவுகளை டிவைட் பண்ணி நீங்கள் என்றைக்குமே இப்போ நான் ஒன்றரை அதாவது ரெண்டு கிலோ வெங்காயம் தான் நான் வாங்கினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தோல் உரிச்சது போக எனக்கு இருந்தது மீதம் அந்த ஒன்று அறநூறு கிராம் தான். ரெண்டு கிலோ வெங்காயத்துக்கு நம்ம அந்த வேஸ்டேஜெல்லாம் போக ஒரு கிலோ அறநூறு கிராம் இருந்துச்சு. பிகினர்ஸ் என்ன பண்ணுங்கள், டிவைட் பண்ணிவிட்டு ஒரு நாலு பங்காக கணக்கு பண்ணி பிரிச்சுட்டு நானூறு கிராம் வெங்காயத்தில் ஃபஸ்ட் டைமாக போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த உளுந்த உளுந்து அரைச்சிருந்தோம்னா அதில் உப்பு சேர்த்தாச்சு. நம்ம இதில் இனிமேல் உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன்டா நம்ம உளுந்து அரைக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து தான் அரைச்சிருக்கோம், தண்ணி சேர்க்காம. இப்போ அதையும் மெதுவாக இதோடு சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நிறைய பேருக்கு உரிக்க கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், வெங்காயத்தை என்ன பண்ணுங்கள், தண்ணியில் அந்த முன்னையும் பின்னையும் கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இந்த பொடி வெங்காயமானது உங்களுக்கு உரிக்க வந்துடும். உங்களுக்கு வெங்காயம் கழுவுன மாதிரியும் ஆச்சு, அதே சமயத்தில் உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று முக்கியமான டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த வெங்காயத்தை அன்னைக்கு காலையில், இப்போ இன்றைக்கி செய்கிறோன்னா இன்றைக்கி காலையில் தான் உரித்து செய்யணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா வெயில் வந்து இதுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த வடகம் நல்லா இருக்கும் பாருங்கள். அதனால் என்ன பண்ணுங்கள், முதல் நாளே இந்த வெங்காயத்தை ஃப்ரீயாக இருக்கையில் உரித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மறுநாள் செய்கிறதுக்கு காலையில் இது ஈஸியாக இருக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெரியவங்க எல்லாருமே முதல் நாளே என்ன பண்ணுவாங்க, நைட்டு வெங்காயத்தை உரித்து வச்சுருவாங்க. காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா இதை நறுக்கி இதே போல் ரெடி பண்ணிக்குவாங்க. நீங்களும் அதே போல் ரெடி பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உரிச்சதுக்கு அப்புறமும் நீங்கள் அரு கட் பண்ணணுங்கிறது அவசியமே இல்லை. நமக்கு அந்த சாப்பர், வெங்காய சாப்பர் இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். வெங்காய சாப்பரில் போட்டு அழகாக சட சட சடன்னு நீங்கள் அடித்து அதை அழகாக வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிடும். அது அதை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக அதை கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இதே போல் நல்லா வெங்காய வடகத்தை இதே போல் உருட்டி, நான் வந்து கொஞ்சம் பெருசாக வச்சேன். ஆனால் எங்கள் அத்தை சொன்னாங்க அவ்வளோ பெருசாக வைக்கக்கூடாது, என்னென்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் காயாது. சப்போஸ் வெ ஒரு மழை வர்ற மாதிரி இருந்தாலும் வெயில் சரியாக இல்லாட்டாலும் அதுலேருந்து ஒரு ஸ்மெல் வந்துடும், அப்புறம் கெட்டு போயிடும். அதனால் ஓரளவுக்கு மினிமமாக இதே போல் உருட்டி வைன்னு எங்கள் அத்தை தான் அதை வந்து வச்சுட்டு இருக்காங்க. பாருங்கள், இது நல்ல ஒரு நூற்றி எழுபது எண்ணிக்கை இந்த வடகத்தில் இருந்தது. இந்த வ வடகம் இது நல்ல வெயிலில் எத்தனை நாள் காயணும்னு கேட்டிங்கன்னா மூணு நாள் காயணும். இப்போ காலையில் ஒரு பதினோரு மணிக்கு இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு மாடியில் கொண்டு வைக்கிறீங்கன்னா நல்ல வெயில் இருக்கணும். பாருங்கள், வெயில் இருக்கிற காலத்தில் மட்டும்தான் இந்த வடகம் கண்டிப்பாக செய்யணும். மழை இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக செய்யாதீங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளவும் தூர தான் தூக்கி போடணும். வெங்காயத்துலேருந்து ஊ அந்த ஒரு மாதிரி கே ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், அது வேஸ்ட்டு. அதனால் இது பார்த்தீங்கன்னா மொதல் நாள் காய வச்சு எடுத்த சைஸ் இதுதான் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் இருந்துகிட்டே தான் இருந்தது. இதே போல் வச்சு கம்மம் மூணு நாள் வச்சு மூணாவது நாள் தான் நல்ல ஒரு பக்குவமான ஒரு வெங்காய வடகம் ரெடியாகும் பாருங்கள். நீங்கள் அழகாக இதே போல் நானூறு கிராம் வெங்காயத்தை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்றைக்குமே நீங்கள் பல் பெரிய வெங்காயத்தில் செய்யலாமா அப்படின்னு கூட கேட்பீங்க. ஆனால் இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம மிதமான தீயில தான் நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். அந்த தீ அந்த ஃப்ளேம் வந்து கூட இருந்துட்டால் கூட அது கருகிரும். ஆனால் அதே போல் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயத்தில் இந்த வடகத்தை போட்டிங்கன்னா ஒரேடியாக கருகிரும். அதனால தான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் கடைகளில் கூட பெரிய வெங்காயம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறாங்க. நம்ம மிதமான தீயில அது ஓரளவு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது சரியாக வருமானு தெரில. அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் வடகம் பெரிய வெங்காயத்தில் எப்படி செய்கிறதுன்னு. இப்போ பாருங்கள், ஃபைனலாக மூணு நாள் கழித்து இந்த வெ வெங்காய வடகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல் பாருங்கள். நம்ம அவசர ஆத்திரத்துக்கு இதை துவையல் கூட அரைச்சிக்குவாங்க. இது முந்தி பார்த்தீங்கன்னா இதை செஞ்சு வச்சுட்டு குழம்புல தாளிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே இதை யூஸ் பண்ணிக்குவாங்க. இது எப்படி பொரிக்கணும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. என்னென்னா டக்குன்னு கருகிரும் பாருங்கள். அதனால் கொஞ்சம் மீ நல்ல மீடியமாக வச்சுட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இது ஒரு மோர் சாதம், தயிர் சாதம், பழைய சாதம், கஞ்சி, அதுமாரி வெரைட்டி ரைஸ், அதாவது துவரம்பருப்பு சோறு, உளுந்தம்பருப்பு சோறு. இங்கே திருநெல்வேலி ஃபேமஸ் துவரம்பருப்பு சோறு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய வடகம் இல்லாமல் இருக்காது. அது இருந்தால் தான் அந்த துவரம்பருப்பு சோறை அவ்வளோ அழகாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஒரு குழம்பு தாளிக்கிறது கூட இதை போட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். தாளித்து புளிக்குழம்புக்கெல்லாம் போட்டு வைக்கும் பொழுது இது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெங்காய வடகம் கண்டிப்பாக மூணு நாள் நல்ல வெயிலில் காயணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை இதை வெயிலில் வச்சு எடுக்கணும். இல்லாட்டா ரொம்ப வண்டு வந்துடும். நல்ல காயலைன்னா கெட்டு போயிடும் வடகமானது, அதுலேருந்து ஒரு வாசனை வந்துடும். நன்றி என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.